பசித்தோருக்கு உணவளிப்போம் என்ற இந்த செய்தியை பொறுத்தவரை உலகத்தில் இன்றைக்கு எத்தனையோ பல அமைப்புகள், இயக்கங்கள், பல மதத்தவர்கள், பல நிறுவனங்கள் உலக அளவில் ஏழைகளை தேடி சென்று அவர்களுக்காக உணவளிக்கக்கூடிய ஒரு திட்டத்தை உலகமே அதை கையில் எடுத்து நடைபெற்றுக் கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. பசித்தோருக்கு உணவளிக்க வேண்டும் என்கிற இந்த செயல் திட்டம் இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரை இது வெறுமனே இரக்க குணத்திற்காக செய்கிற ஒரு காரியம் அல்ல. இரக்க குணம் உள்ளவர்கள் ஏழை எளிய மக்களுக்கு, பசியோடு இருக்கக்கூடியவர்களுக்கு உணவளியுங்கள் என்பதாக இஸ்லாம் சொல்லித் தரவில்லை. இஸ்லாத்தை பொறுத்தவரை ஏழை எளியவர்களுக்கு நீங்கள் தரக்கூடிய உணவு என்பது சொர்க்கத்தில் உங்களுக்குரிய இடத்தை நீங்கள் தக்க வைப்பதற்கான ஒரு அமல், நரகத்தில் உங்களுக்குரிய இடத்தில் இருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்வதற்கான ஒரு காரியம், இறைவனுடைய நேசத்தை பெற்றுக் கொள்ளக்கூடிய ஒரு இபாதத். இந்த காரியத்தை வெறுமனே இரக்க குணத்துரிய ஒரு காரியத்தோடு இணைத்து பார்க்காதீர்கள். நீங்கள் முஸ்லிமாக இருந்தால், ஏக இறைவனை வணங்கக்கூடியவர்களாக இருந்தால், மறு உலக வாழ்க்கையை நம்பக்கூடியவர்களாக இருந்தால், சொர்க்கத்தை அடைய ஆசைப்படுபவர்களாக இருந்தால், நீங்கள் ஏழை எளியவர்களுக்கு அதிகம் அதிகமான உணவுகளை வழங்குங்கள். அவர்களை பசியோடு நீங்கள் விட்டுவிடாதீர்கள். யாரோ எவரோ என்று பார்க்காதீர்கள். உங்கள் பிள்ளைகளை, உங்கள் குடும்பத்தாரை நீங்கள் கருத்தில் கொள்வதை போன்று அல்லது அதைவிட அதிகமாக ஏழை எளிய மக்களை கருத்தில் கொண்டு நீங்கள் உணவளியுங்கள் என்கிற செயல் திட்டத்தை இஸ்லாமிய மார்க்கம் 1400 ஆண்டுகளுக்கு முன்பாக நமக்கு சொல்லி தந்திருக்கிறது. இன்றைக்கு நிலைமை என்ன அப்படின்னா, உதவுவோர்களுடைய கைகள் அதிகமாக இருந்தும் ஏழைகளுடைய எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டேதான் செல்கிறது. காரணம் என்ன? இஸ்லாமிய மார்க்கம் சொல்லி தந்த ஒரு பக்கம் மட்டும் பொருளாதாரம் சேரக்கூடிய ஒரு தொழில்நுட்பத்தை, பொருளாதார வியூகத்தை இஸ்லாமிய மார்க்கம் அளிக்கிறது. எல்லா மக்களுக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற கம்யூனிச தத்துவத்தை 1400 ஆண்டுகளுக்கு முன்பாக சொல்லி தந்த ஒரு மார்க்கம் இஸ்லாம் மட்டும்தான். இன்றைக்கு நேற்றைக்கு உருவானது கம்யூனிசம். பிடல் காஸ்ட்ரோ சொன்னார், அல்லது சேகுவாரா சொன்னார், சீனாவிலே நாங்கள் கம்யூனிச தத்துவத்தை கொண்டு வந்து விட்டோம், ரஷ்யாவிலே நாங்கள் கொண்டு வந்து விட்டோம், எல்லா மக்களுக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று 100 ஆண்டுகள் 200 ஆண்டுகளாக இவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். 1400 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இஸ்லாமிய மார்க்கம் இந்த கம்யூனிச தத்துவத்தை இந்த மார்க்கத்தினுடைய அடிப்படை ஆணிவேராக சொல்லி தந்திருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு தருணம் சொல்கிறார்கள், மக்களே, உங்கள் அண்டை வீட்டுக்காரன் பசியோடு இருக்கிறான் என்று உங்களுக்கு தெரிந்து நீங்கள் மட்டும் வயிறு நிரம்ப சாப்பிட்டீர்கள் என்றால், உங்கள் வீடுகளில் உணவு இருக்கிறது, வயிறு நிரம்ப சாப்பிடக்கூடிய அளவுக்கு இருக்கிறது, பக்கத்து வீட்டுக்காரன் பசியில் இருக்கிறான் என்று தெரிகிறது, தெரிந்தும் நீங்கள் சாப்பிட்டீர்கள் என்றால் இஸ்லாமிய வட்டத்தை விட்டு வெளியேறியவர்கள் நீங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உணவளித்தல் என்ற காரியத்தை ஈமானோடு தொடர்புபடுத்தி பேசுகிறார்கள். இஸ்லாமிய மார்க்கம் உணவளித்தலுக்கு சொல்லித் தரக்கூடிய செயல் திட்டத்தை கொஞ்சம் எடுத்து பாருங்க. இது மாதிரி உலகத்தில் எந்த ஒரு அமைப்போ நிறுவனமோ நிர்வாகமோ ஒரு ஆட்சி கட்டிலில் இருக்கக்கூடிய அரசன் கூட சொல்லித் தராத செயல் திட்டங்களை இந்த மார்க்கம் சொல்லி தந்திருக்கிறது. என்னவெல்லாம் சொல்லுகிறது? ஒரு தருணம் ஒரு நபித்தோழர் வருகிறார் ரசூலாட்ட. அல்லாஹ்வுடைய தூதரே, ஐயுல் இஸ்லாமி ஹைர், இஸ்லாத்திலேயே மிக சிறந்த காரியம் எது? எந்த காரியத்தை செய்தால் அது இஸ்லாத்திலேயே சிறந்த காரியமாக பார்க்கப்படும் என்று கேட்கிறார். நம்ம என்ன நினைப்போம்? ரசூலுல்லாஹ் தொழுகையை சொல்ல போறாங்க போல, நோன்பை சொல்ல போறாங்க போல, திக்ர்கள் துஆக்கள் குர்ஆனை ஓதுவது அப்படியெல்லாம் இருக்கும் போல நினைப்போம். நபி அவர்கள் சொன்னார்கள், துத்இமு தஆம், பசித்தவனுக்கு நீங்கள் உணவை கொடுங்கள். இஸ்லாத்திலேயே ஆக உயர்ந்த உச்சபட்ச அமல் அதுதான். அந்த நபி தோழர் கேட்கிறார், சும்மா ஐயுன் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, அடுத்து ஏதாவது சிறந்த அமல் இருக்கிறதா? தக்ரவு சலாம் அலாமன் அரஃப்த வமன் லம் தாரிஃப், அறிந்தவர்களுக்கும் அறியாதவர்களுக்கும் நீங்கள் சலாத்தை எடுத்து சொல்லுங்கள், சமாதானத்தை பரப்புங்கள், சலாத்தை சொல்லுங்கள், இது இஸ்லாத்தில் அடுத்த சிறந்த காரியம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எத்தனை எத்தனை நபிமொழிகள் இது போன்று உணவளிக்கக்கூடிய காரியத்தை ஆர்வமூட்டக்கூடிய செய்திகள் இருக்கிறது தெரியுமா? குர்ஆனை நாம் எடுத்து பார்த்தால் நரக விடுதலைக்கும் உணவளித்தலுக்கும் பெரிய தொடர்பு இருக்கு. தொழுகை பற்றி அல்லாஹ் பேசுகிறான், ஈமானை பற்றி அல்லாஹ் பேசுகிறான், தியாகத்தை பற்றி பேசுகிறான். இதையெல்லாம் செய்தால் நரகத்திலிருந்து விடுதலை பெறலாம். ஆனால் உணவளித்தலை பற்றியும் அல்லாஹ் பேசியிருக்கிறான். திருக்குர்ஆனிலே நீங்கள் பார்க்கலாம், தபாரக் என்று வரக்கூடிய ஜுசுவிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், நாளை மறுமை நாளில் சொர்க்கம் செல்லக்கூடிய இஸ்லாமிய கூட்டம் நரகம் செல்லுகிற இஸ்லாமிய கூட்டத்தை பார்த்து கேட்பார்கள். அது காஃபிர் கூட்டம் இல்லை. காஃபிர் கூட்டம்னு அந்த கேள்வி கேட்க வேண்டியதே இல்லை. எதுக்குப்பா நீ நரகம் போறேன்னு கேட்போமா? நீ தான் அல்லாஹ்வை நம்பலையே, போய் தானே ஆகணும். மறுமையை நம்பலையே, தூதரை நம்பலையே, வேதத்தை நம்பலையே, நீ அங்கதான் போகணும். அதுதான் விதி, மாற்றம் கிடையாது. நரகம் செல்லுகிற ஈமான் கொண்ட ஒரு கூட்டம் சொல்லுவார்கள். அவர்களை பார்த்து இந்த மக்கள் கேட்பார்கள், சொர்க்கவாசிகள், மா சலக்கக்கும் ஃபி சக்கர், சக்கர் என்கிற இந்த கொடிய நரகத்தில் உங்களை நுழைவித்தது எது என்று கேட்பார்கள். அப்போது அந்த மக்கள் சொல்லுவார்கள், லம் நக்கு மினல் முஸல்லீன், நாங்கள் தொழுகையை ப்ராப்பரா தொழக்கூடியவங்களா இல்ல. அவங்க என்ன பதில் கொடுக்கறாங்க தெரியுமா? தொழுததே இல்லைன்னு சொல்லல, தொழுவோம், ஒரு நாள் தொழுவோம், ஒரு நாள் தொழ மாட்டோம். இந்த தொழுகை எங்கள்கிட்ட ப்ராப்பரா இருக்காது. ஒலம் நக்கு நுத்தைமுல் மிஸ்கீன், நாங்கள் ஏழைகளுக்கு உணவளிக்க நாங்கள் தூண்டியது கிடையாது. ஏழைக்கு உணவு கொடுங்க என்று குடும்பத்தாருக்கோ சமூகத்திற்கோ தூண்டுவதுனா என்ன? எடுத்து பேசிக்கொண்டே இருப்பதா? நீங்க உங்க கையில இருந்து ஒரு 100 ரூபாய் கொடுக்கணும், அதான் தூண்டுவது. உன் கையில இருந்து ஒரு 1000 கொடுக்கணும், ஒரு 5000 கொடுக்கணும், ஏழை மக்களுக்கு தர வேண்டும். பிற மக்கள் எல்லாம் பார்த்து அவன் கொடுத்தானே நான் கொடுக்க மாட்டேனா? அவனுக்கு மட்டும்தான் சொர்க்கத்தின் மீது ஆசை, எனக்கு இல்லையா? அவன் மட்டும்தான் நரகத்திலிருந்து தப்பிப்பானா, நான் தப்பிக்க மாட்டேனா என்று அந்த மக்களுக்கு ஒரு தூண்டுதலை நீங்கள் ஏற்படுத்தவில்லை. அந்த மக்கள் சொல்லுவார்கள், நாங்கள் தொழக்கூடியவர்களாக இல்லை, ஏழைக்கு உணவளிப்பவர்களாக இல்லை, அல்லாஹ்வை நம்புபவர்களாக இல்லை. வகுன்னா நகூலு மால் ஹாயிலின், வீணான காரியத்தில் யாரெல்லாம் மூழ்கி கிடந்தார்களோ அத்தகைய மக்களோடு நாங்கள் வீணான காரியத்தில் மூழ்கி கிடந்தோம். ஹத்தா அத்தானல் யகீன், மௌத்து வருகின்ற வரை நாங்கள் அப்படித்தான் இருந்தோம், மாறவே இல்லை. மாறி இருக்கணும்ல. அடா 50 வயசு ஆயிடுச்சு, இனிமே தொழுதுருவோம். 40 ஆண்டு காலம் வாழ்க்கை வீணடிச்சு, இனிமேல் தொழுதுருவோம், இனிமேல் நாம் தர்மம் செய்வோம், ஏழை எளியோர்களுக்கு உணவளிப்போம் என்ற சிந்தனைக்கு வந்திருக்கணுமே. நாங்க வரவே இல்லை. மௌத்து வரை இப்படி இருந்தோம், நாங்கள் நரகவாசிகளாக மாறிவிட்டோம் என்று நாளை மறுமையில் ஈமான் கொண்ட இந்த கூட்டம், இஸ்லாமிய கூட்டம் நரகம் செல்வதற்கான காரணத்தை சொல்லுவார்கள், நாங்கள் ஏழைகளுக்கு உணவளிக்கவில்லை. எவ்வளவு வீணான பொருளாதாரங்கள் இன்றைக்கு சமூகத்தில் சீரழிக்கப்படுது தெரியுமா? ஒரு வாரத்துக்கு முன்னாடி இதே காயல் பட்டணத்தில் உள்ள ஒரு மௌலவி, சுன்ன ஜமாத்தை சார்ந்த ஒரு மௌலவி ஒரு ஆடியோ ஒண்ணு போடுறாரு. காயல் பட்டணம் முழுக்க எல்லா குரூப்லயும் ஃபார்வர்ட் ஆகுது. அவர் சொல்றாரு, இந்த கந்தூரி விழாக்கள்லாம் நடக்குது, அதுல சமீபத்தில் நடந்த கந்தூரி விழாக்களுக்கு மட்டும் செலவழிக்கப்பட்ட பொருளாதாரம் 35 லட்சம். எவ்வளவு? 35 லட்சம் பொருளாதாரம் கந்தூரி விழாவில் அந்த விளக்குகளை கட்டி தொங்க விடுறதும் மற்ற மற்ற நிகழ்ச்சிகளை நடத்துவதும் ஆடம்பரமான செலவுக்கு மட்டும் இத்தனை பல லட்சங்களை செல்வ செழிப்புள்ள மக்கள் அதற்காக தர்மம் செய்கிறார்கள், கொடுக்கிறாங்க. ஏழை எளியவர்களுக்கு கொடுக்கலாமே, விதவை பெண்களுக்கு கொடுக்கலாமே, மாற்றுத்திறனாளிகளுக்கு கொடுக்கலாமே, பாதிக்கப்பட்டவனுக்கு கொடுக்கலாமே என்று அந்த கொள்கையில் உள்ள தர்கா சிந்தனையில், கந்தூரி சிந்தனையில் இருக்கக்கூடிய மார்க்கத்தில் கிடையாது அது. அப்படி சிந்தனையில் உள்ளவர்களுக்கே தோணுகிற அளவிற்கு இந்த ஊரில் பொருளாதாரங்கள் நாசமாக்கப்படுகிறது. 35 லட்சம் ரூபாய் ஒரு பொருளாதாரத்துடைய மதிப்பை பாருங்க. அதுவெல்லாம் வெறுமனே ஒரு ஆண்டுக்கு கந்தூரிக்காக மட்டும் செலவழிக்கப்படுகிற பொருளாதாரம். மக்கள் எல்லாம் அள்ளி கொடுக்கிறார்கள். இதெல்லாம் மறுமைக்குரிய நன்மை வரவு. இஸ்லாம் சொல்கிறது, மறுமைக்குரிய வரவு அல்லாஹ்வுக்கு நீங்கள் எதையுமே தர வேண்டாம், இறந்த மக்களுக்கு எதையும் கொடுக்க வேண்டாம், நீங்கள் யாருக்கும் எதையும் செய்ய வேண்டாம்.
உன் அருகில் இருக்கிற, உன் பக்கத்தில் இருக்கிற, உன் சமீபத்தில் இருக்கிற ஏழை எளியவர்களை அடுத்தவனிடத்தில் கையேந்தாமல் நீ பார்த்துக்கொள், அது போதும், நீ மறுமையில் வெற்றி அடைந்து விடலாம் என்ற அளவிற்கு இஸ்லாம் சொல்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாளை மறுமை நாளில் ஒரு அடியானை அல்லாஹ் பிடித்து விசாரிப்பான். அல்லாஹ் என்ன கேட்பான் தெரியுமா? என் அடியானே, உன்னிடத்தில் உணவு தேடி நான் வந்தேன், உனக்கு ஞாபகம் இருக்கிறதா? எனக்கு ஏன் நீ உணவு தரவில்லை என்று அல்லாஹ் கேட்பான். நான் சோறு கேட்டு வந்தேன்பா, நான் சாப்பாடு கேட்டு வந்தேன், நான் பசியோடு இருந்தேன், உன்கிட்ட உணவு கேட்டேன், ஏன் தரவில்லை? அந்த அடியான் சொல்லுவான், யார் ரப்பல் ஆலமீன், அகிலத்தாரின் இரட்சகனே, எங்க கிட்ட நீ உணவு கேட்பியா? உனக்கு உணவு தேவையும் கிடையாது. அப்படி ஒருவேளை தேவைன்னா எங்க கிட்ட கேட்க வேண்டிய அவசியம் உனக்கு கிடையாது. நீ அகிலத்தாருக்கே படி அளக்கக்கூடியவன் இல்லையா? அகிலத்தாருக்கே உணவளிக்கக்கூடியவன் இல்லையா? எங்களிடத்தில் எப்போது இறைவா நீ உணவை கேட்டாய் என்று அந்த அடியான் கேட்பான். அதற்கு அல்லாஹ் பதிலளிப்பான், ஒரு நாள் பொழுது ஒரு ஏழை மனிதன் உன்னை தேடி வந்து உன்னிடத்தில் உணவு கேட்டு நின்றான். எனக்கு ஏதாவது சாப்பிட தாங்களே, வயிறு பசிக்குது, ஏதாவது ஒரு உணவு இருக்கிறதா என்று ஒரு நாள் ஒரு ஏழை உன்னிடத்தில் வந்து நின்றான். நீ அவனுக்கு உணவை தராமல் புறக்கணித்து விட்டாய். ஒருவேளை அவனுக்கு நீ உணவை கொடுத்திருந்தால், சாப்பாடை கொடுத்திருந்தால், பசியை ஆற்றியிருந்தால் அங்கு நீ என்னை பார்த்திருப்பாய் என்று இஸ்லாம் சொல்கிறது. அல்லாஹ் பார்க்கிறதுனா வந்தது அல்லாவா? கிடையாது. வந்தது சாதாரண மிஸ்கின், ஒரு ஏழை, ஒரு பாமரர், சாப்பாட்டுக்கு வழி இல்லாதவர், அவர் தான் வந்தார். அல்லாஹ் வரல. ஆனால் அல்லாஹுடைய அருளை நீங்கள் பார்த்திருக்கலாம், அல்லாஹுடைய பரக்கத்தை பார்த்திருக்கலாம். எவ்வளவோ பொருளாதாரத்தை சம்பாதிக்கிறோம், லட்சத்தை சம்பாதிக்கிறோம், கையில நிக்கல. இறைவனுடைய திருமுகத்தை நாடி நீங்கள் பொருளாதாரத்தை செலவழிக்காத வரை அதில் பரக்கத்து ஏற்படுத்தப்படாது என்று இஸ்லாம் சொல்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்வதாக நபிகளார் சொன்னார்கள், எப்ன ஆதம், ஆதமுடைய மக்களே, அன்ஃபிக், நீ தர்மம் செய், உன்ஃபிகு அலைக்க, உனக்கு நான் கொடுக்கிறேன். நீ என்ன நினைக்கிற, கொடுத்தா குறைஞ்சிருங்கிற? இல்ல இல்ல, நீ கொடுக்க கொடுக்க நான் வளர்ப்பேன். உனக்கு தெரியாமல் மறைமுகத்திலே செல்வத்தை நான் அதிகப்படுத்திக் கொண்டே இருப்பேன். ஏழை எளியவர்களுக்கு அதிகமான உதவிக்கரங்களை நீட்டி என்று இஸ்லாமிய மார்க்கம் எவ்வளவு இடங்களிலே பேசுகிறது. அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்கிறான். நம்ம நினைக்கிறோம் நரகத்துக்கு நம்மளாம் போயிருவோமா? வழிபாடுகள்ல எவ்வளவு மிஞ்சி தொழுகிறோம் தெரியுமா? பிறர் பார்த்து பொறாமைப்படுகிற வழிபாடுகள், நோன்புகள் என்னிடத்தில் இருக்கிறது. ஆனால் சதக்காக்கள், உணவளிக்கிற தன்மை இல்லைன்னு வைங்க, மறுமை நாளில் எவ்வளவு பெரிய சீரழிவை அடைவோம் என்பதை சூரா ஹாக்காவில் அல்லாஹ் பேசுகிறான். நாளை மறுமை நாளில் மனிதர்கள் செய்த செயல்களுக்கான பதிவு புத்தகம் வழங்கப்படும். சிலருடைய பதிவு புத்தகம் வலது கையில கொடுக்கப்படும், சிலருடைய பதிவு புத்தகம் இடது கையில கொடுக்கப்படும். ஏன் நம்ம வலது கையில வாங்கிடலாமே? உனக்கு இடது கை தான் வரும், இடது கை தான் நீளும். நீ பாவம் செய்தவனாக இருந்தால் அல்லாஹ் அப்படித்தான் உன்னை செய்வான். நீ ஒருவேளை நல்லவனாக இருந்தால் உனக்கு வலது கை ஆட்டோமேட்டிக்கா ஏறும். அல்லாஹ்விடத்தில் அந்த பதிவு புத்தகத்தை பெறுகிற நிலை வரும். அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்கிறான், அந்த மறுமை நாளில் இடது கையில் பதிவு புத்தகம் வழங்கப்படக்கூடிய அந்த மக்கள் அவர்கள் சொல்லுவார்கள், யா லைத்தனி எனக்கு ஏற்பட்ட கை சேதமே, மாலம் இந்த வேதம் எனக்கு, இந்த பதிவு புத்தகம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்காமல் இருந்திருக்க கூடாதா? மா அக்னா அன்னி மாலியா ஹலக்க அன்னி சுல்தானியா, நான் சேர்த்து வைத்த அதிகாரங்கள் எல்லாம் அழிந்து விட்டது, நான் சேர்த்து வைத்த செல்வங்கள் எல்லாம் அழிந்து விட்டது, என்னை காப்பாற்றக்கூடிய நாதி இல்லையே, எல்லாவற்றையும் இழந்து விட்டேனே, ஒண்ணுமே கிடையாது. நான் எவ்வளவு பெரிய பதவியில் இருந்தவன் தெரியுமா? எவ்வளவு செல்வங்களை வைத்திருந்தேன் தெரியுமா? உலக வாழ்க்கையிலே நான் இதையெல்லாம் வைத்து நிரந்தரமாக வாழ்ந்து விடலாம் என்று நினைக்கிற அளவிற்கு செல்வத்தை உலகத்திலே நான் வைத்திருந்தேன். என் அதிகாரம் என்னை காப்பாற்றவில்லை, என்னுடைய செல்வங்கள் என்னை காப்பாற்றவில்லை, எல்லாவற்றையும் இழந்து நெருக்கடியாக நான் இப்போது நிற்கிறேன் என்று அந்த அடியான் சொல்லுவான். உடனே அல்லாஹ் பதிலளிப்பான், ஹுதுஹு, இவனை பிடியுங்கள், ஃபகுல்லுஹு, இவனை விலங்கிடுங்கள், சும்மல் ஜஹீம சல்லுஹு, நரகத்தினுடைய நடு மையத்திலே கொண்டு வந்து அவனை கடுமையான முறையிலே வேதனை செய்யுங்கள், கருக்குங்கள், அவனை கொடுமைப்படுத்துங்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான். சும்ம ஃபி சில்சிலத்தின் தரஉஹா சபவுன திரான் ஃபஸ்லுகு, 70 முழம் கொண்ட சங்கிலிகளை கொண்டு அவனை பிணையுங்கள். ஏன்? இன்னஹு லா யுமினு பில்லாஹில் அலீம், இவன் மகத்தான இறைவனை நம்பாதவனாக இருந்தான். வலா யஹுத்து அலா துஆமில் மிஸ்கீன், ஏழைகளுக்கு உணவளிக்க இவன் தூண்டவில்லை. ஏன் இவன் நரகம் தெரியுமா? இவனை ஏன் நரகத்துல நான் போடுறேன் தெரியுமா? கொடூரமான தண்டனைகள் இவனுக்கு ஏன் கொடுக்கிறேன் தெரியுமா? இவன் ஏழைகளுக்கு உணவு கொடுக்கல, இவன் கிட்ட இருந்தது, ஆனால் இதை அவன் சதக்கா செய்வதற்கு, தர்மம் செய்வதற்கு அவன் முன்வரவில்லை. இவன் எங்க செல்ல வேண்டும்? இவன் நரகத்திற்குரியவன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமையில் அத்தகைய அடியார்களை நரகத்திற்குரியவனாக மாற்றி விடுவான். இன்னும் சொல்ல போனா ஈமான் இருக்குதா இல்லையாங்கிறதை ஏழைகளுக்கு உணவளிப்பதை கொண்டுதான் பார்க்கப்படும். அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்கிறான், நாம் அனைவரும் பரிச்சயமான ஒரு வசனம், அராய்தல்லதி யுகத்திபு பித்தீன் ஃபதாலிக்கல்லதி யதுஉல் யதீம் வலா யஹுத்து அலா துஆமில் மிஸ்கீன். நபியே, மறுமை நாளை பொய் என்று நினைத்தவனை நீங்கள் பார்த்தீர்கள், உங்களுக்கு தெரியுமா அவன் யாருன்னு? மறுமையெல்லாம் கிடையாதுப்பா, சொர்க்கம் கிடையாது, நரகம் கிடையாது, எல்லாம் புருடா, ஃப்ராடு இப்படின்னு சொல்லிட்டு தெரியுமானே அவன் யாரு தெரியுமா? அனாதைகளுக்கு அவன் ஆதரவு தரமாட்டான், ஏழைகளுக்கு உணவளிக்க அவன் தூண்ட மாட்டான். இந்த பண்பு எவன்கிட்ட இருக்குதோ, நீ என்னத்தனாலும் சொல்லுப்பா, நான் சொர்க்கத்தை நம்புறேன், நரகத்தை நம்புறேன், சொர்க்கம் போகணும் நரகம் போயிடக்கூடாது, மறுமை நாளை ஈமான் கொண்டிருக்கிறேன் என்று சொல், அல்லாஹ்வின் பார்வையில் நீ ஈமான் கொள்ளவில்லை. திருக்குர்ஆன் பேசுகிறது. எத்தனை எத்தனை பல வசனங்கள், எவ்வளவு நபிமொழிகள் இந்த உணவளித்தல் சம்பந்தமாக வருகிறது தெரியுமா? ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல அவர்கள் அதிகமாக மெனக்கிட்ட ஒரு காரியம், நம்மளால சதக்கா பண்ண முடியலையே, ஏழை எளியவர்களுக்கு உணவு கொண்டு வந்து சேர்க்க முடியலையே, இதற்காக அவர்கள் பட்ட துன்பமும் துயரமும் ரொம்ப அதிகம்.
அல்லாஹ்வுடைய தூதரிட்ட சில முஹாஜிர் தோழர்கள் வருகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரே, நாங்களும் தொழுகிறோம், அன்சாரிகளும் தொழுகிறார்கள். நாங்களும் நோன்பு வைக்கிறோம், அன்சாரிகளும் நோன்பு வைக்கிறார்கள். நாங்களும் ஜிஹாது செய்கிறோம், அன்சாரிகளும் ஜிஹாது செய்கிறார்கள். ஆனால் அவர்கள் ஏழை எளியவர்களுக்கு சதக்கா செய்கிறார்கள், தர்மம் கொடுக்கிறார்கள், ஏழை எளியவர்களுடைய பசியை நீக்குகிறார்கள். எங்களுக்கு கொடுக்க ஒண்ணுமே கிடையாதுங்கிறாங்க. ஒண்ணுமே கிடையாதவருக்கு ஏதாவது குற்றம் உண்டா? அல்லாஹ் கேள்வி கேட்பானா? இங்க வாங்கப்பா, எதுக்குப்பா மறு உலகத்தில் நீங்கள் வாழும்போது ஏழைகளுக்கு கொடுக்கல? அல்லாஹ் ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லைன்னா கொடுத்திருக்க வேண்டியதானே, ஒண்ணுமே இல்லைன்னா என்ன கொடுக்க முடியும்? அல்லாஹ்விடத்தில் அப்படி ஒரு விசாரணை வராது. ஆனால் அவர்களுக்கான கவலை என்ன தெரியுமா? விசாரணை வரலைங்கிறது ஒரு பக்கம் நல்லது, நன்மை கிடைக்காது இல்ல. அல்லாஹ் கேட்கவும் மாட்டான், நன்மையை தரவும் மாட்டான். வருத்தம் என்ன? எனக்கு நன்மை கிடைக்காது. நபி அவர்களிடத்தில் சஹாபாக்கள் தர்மம் செய்ய எதுவுமே இல்லை என்று வருத்தப்பட்டு நின்ற கூட்டம் அவர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தொடர்ச்சியாக 3 நாட்கள் வயிறு நிரம்ப உண்ணாத மாமனிதர், 3 மாத காலம் வீட்டில் அடுப்பு பத்த வைக்கப்படாத ஒரு மாமனிதர், எல்லா நாட்களிலும் பட்டினி பசியோடு வாழ்ந்த மாமனிதர். காலை வேளை தொழுகை முடித்துவிட்டு வீட்டிற்கு வருவார்கள். சாப்பாட்டுக்கு வழி இல்லைன்னு தெரிஞ்சா அன்றைய தினத்தில் உணவில்லை என்றால் அன்றைய நாளை நோன்பாக மாற்றிய மாமனிதர். அந்த அண்ணலாருடைய வீட்டிற்கு ஒரு யாசகம் கேட்கிற ஒரு பெண்மணி வராங்க. 2 பெண் பிள்ளைகளை அழைச்சிட்டு, அவங்களுக்கு 2 பொம்பளை பிள்ளை, பிச்சை எடுக்கக்கூடிய ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆயிஷா நாயகி கிட்ட வந்து கையேந்துறாங்க, ஏதாவது இருந்தா தாங்களே சாப்பிடுறதுக்கு. யார்கிட்ட? மாமனிதருடைய அண்ணலாருடைய வீட்டுல வந்து யாசகம். வீட்டுல ஒண்ணுமே கிடையாது. ரசூல்லா வீட்டுல என்ன இருக்கு? ரசூல்லா வீட்டுல ரசூல்லாவுடைய மனைவி ரசூல்லா வந்து ஒன்று, வேற எதுவும் கிடையாது, எந்த உணவுப் பொருளும் கிடையாது. அப்படிப்பட்ட நபருடைய வீட்டில் உணவுப் பொருளை கேட்டு நிற்கிறார்கள். ஆயிஷா நாயகி வீடு முழுக்க சுத்தி பார்க்கிறாங்க, ஏதாவது கிடைச்சிராதா, தப்பித்தவரி ஒரு பொருள் கிடைச்சிராதா, சுத்தி சுத்தி பார்க்கிறாங்க. ஒரே ஒரு பேரிச்சம்பழம் இருக்கு. ஆயிஷா நாயகி பசியில் இருக்கிற அந்த அண்ணலாருடைய மனைவி, நம்முடைய தாயார், அவங்க சாப்பிட்டிருக்கலாம், அல்லாஹ் குற்றம் முடிப்பானா? தன் கணவருக்கு எடுத்து வைத்திருக்கலாம், அல்லாஹ் குற்றம் முடிப்பானா? அந்த ஒரு பேரிச்சம்பழத்தை கொண்டு வந்து சதக்காவா கொடுக்கிறாங்க. இதுதான் சஹாபிய பெண்மணிகளுடைய மனநிலை. அவர்கள் எந்த அளவிற்கு சதக்காவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள் என்றால், நபிகளாருடைய மனைவி அன்னை ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா நபிகளார் மௌத்துக்கு முந்தைய நாள், மௌத்துக்கு முந்தைய பொழுதுகளிலே சொல்கிறார்கள், எனக்கு பிறகு என் மனைவிமார்களில் 10 பேரில் ஒரு அம்மையார் மௌத் ஆயிட்டாங்க, ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. அவர்கள் தவிர 10 பேர் இருக்கிறாங்க. இந்த 10 பேரில் உங்களில் கை நீளம் உள்ள பெண் தான் என்னை முதலில் வந்து சந்திப்பீர்கள், முதல்ல மௌத்தாக போறது நீங்க தான். எல்லாரும் கையை அளந்து பார்க்கறாங்க. அத்தனை பேர் முடிவெடுக்கிறாங்க, சௌதா ரலியல்லாஹு அன்ஹா தான் அடுத்த மௌத்து. சௌதாவுக்கு ரொம்ப சந்தோஷம், அடுத்து நம்ம தான் மௌத்து, நமக்கு ஏதோ ஒரு தனி பிளஸ் இருக்கு முழுக்க. ரசூலுல்லாவுக்கு அடுத்து மனைவிமார்கள் நாம் போறோம்னா எனக்கு தனி தனி இம்பார்ட்டன்ஸ் இல்லாமையா சந்தோஷத்துல இருக்கிறாங்க. திடீர்னு பார்த்தா சௌதா ரலியல்லாஹு அன்ஹா மௌத்து. ரசூலுல்லாஹ் வார்த்தை பொய் ஆகாது. கை நீளம்னா கை நீளம் தான். என்னடான்னு பார்த்தா சௌதாவுக்கு உண்மையிலே கை நீளம். ஆனால் இந்த ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அதிகமான முறையில் சதக்காக்களை செய்யக்கூடிய நிலையில் உவமையாக நபி அவர்கள் சொன்னார்கள், இவர்கள் சதக்கா செய்வதால் கை நீளம் உள்ள பெண், இந்த பெண் நபிகளாருடைய மரணத்தை தொடர்ந்து அடுத்த மௌத்தானார்கள் என்ற செய்தியை பார்க்க முடிகிறது. இந்த சதக்கா, குறிப்பாக ஏழைகளுக்கு உணவளிக்கக்கூடிய இந்த காரியம் அல்லாஹ்விடத்திலே மிக மதிப்புமிக்க ஒரு நன்மையை பெற்றுத்தரக்கூடிய காரியமாக இஸ்லாம் சொல்கிறது. அதனால் தான் நபி அவர்கள் சொன்னார்கள், ஒருவருடைய உணவு இருவருக்கு போதும். நீங்க நினைக்கிறீங்க இந்த சாப்பாடே எனக்கு காணாது, அதுல பங்கு பிரிச்சு ஒரு ஆளுக்கு தூக்கி கொடுங்க பார்ப்போம். அல்லாஹ் இந்த உணவில் உங்களுக்கு பரக்கத்தை தருவான். இந்த உணவை கொண்டு நீங்கள் என்ன விரும்புகிறீர்களோ அந்த உடல் ஆரோக்கியத்தை, அந்த பசியை நீங்குவதை, அந்த முழுமையான சத்துக்களை நீங்கள் அந்த போதிய ஒரு குறைவான உணவில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நபிகளார் சொன்னார்கள், அதிகமான கரங்கள் படுகிற உணவு இருக்கிறதே அல்லாஹ்வுக்கு நேசத்திற்குரிய உணவு. அதிகமான கைப்படுற உணவுனா என்னது? ஒரு உணவு நம்ம வீட்டுல செய்யறது மிஞ்சி மிஞ்சி போனா நம்ம 5 பேர் சாப்பிடுவோமா? வீட்டுல கணவன் மனைவி பிள்ளைங்க வாப்பா அம்மா ஒரு 5 பேர் 6 பேர் சாப்பிடுவாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அதிகமான கரங்கள் படுகிற உணவு எது? நீங்கள் அதை அதிகமாக அண்டை விட்டாருக்கு, ஏழைகளுக்கு வர்றவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்குறீங்க, இது அதிகமான கரம் பட்ட உணவு. இந்த உணவு இறைவனுடைய நேசத்திற்குரிய உணவு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இத்தகைய இந்த சதக்காவான காரியத்தை நம்மிலே அதிகமான பேர் துளைத்துக் கொண்டிருக்கிறோம். நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் மக்களே, இந்த ஏழைகளுக்கு உணவளிக்கக்கூடிய காரியம் என்பது நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உங்களுடைய பாவத்தட்டை குறைக்கக்கூடிய ஒரு காரியம் இது. ஏழைகளுக்கு உணவளித்தல் என்ற இந்த காரியம் நீங்கள் எண்ணி பார்க்க முடியாத நன்மைகளை அல்லாஹ்விடத்திலிருந்து பெற்றுத்தரக்கூடிய ஒரு காரியம். அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்கிறான், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரா பலத் என்ற அத்தியாயத்தில் அல்லாஹ் பேசுகிறான், ஃபலக்கு தஹமல் அக்கபா. மக்களே, சொர்க்கத்தை ஆசைப்படுகிறீர்களா? நீங்கள் அக்கபாவை தாண்டவில்லைங்கிறான் அல்லாஹ். அக்கபானா என்ன? நரக படுகொலிக்கு பேர் தான் அக்கபா. அந்த நரக படுகொலி இருக்குல்ல, அதை தாண்டி போனதான் சொர்க்கம். சொர்க்கத்துக்கு எல்லாரும் லேசால பெற முடியாது. மறுமை நாளில் நபிமார்கள் முதற்கொண்டு சொர்க்கத்தின் மீது அமைக்கப்பட்ட சிராத் என்ற பாலத்தை கடந்தால்தான் நரகத்தை அடைய, சொர்க்கத்தை அடைய முடியும். நரகத்தை கடந்துதான் சொர்க்கம். அல்லாஹ் சொல்கிறான், ஃபலக்கு தஹமல் அக்கபா, அவர்கள் அந்த அக்கபாவை தாண்டவில்லை, கணவாயை தாண்டவில்லை. ஒமா அத்ராகமல் அக்கபா, நபி அக்கபா என்றால் என்னவென்று தெரியுமா? ஃபக்கு ரக்கபா, அடிமையை விடுதலை செய்தல். அவு இதாமுன் ஃபி யௌமின் தி மஸ்கபா யதீமன் தா மக்ரபா அவு மிஸ்கீனன் தா மத்ரபா.
அனாதைகளுக்கும் நெருங்கிய அனாதைகளுக்கும் பசியோடு இருக்கிற ஏழைகளுக்கும் பஞ்சம் அடைந்த அந்த நாளில் நீங்கள் உணவளிப்பது இருக்கிறது. இதுதான் நாளை மறுமை நாளில் அக்கபாவை கடப்பதற்கான வழிமுறை என்று அல்லாஹ் சொல்லித் தருகிறான். அல்லாஹ் பயன்படுத்துற வார்த்தை பாருங்க, ஏழைக்கு உணவு கொடுன்னு சொல்லணும்ல, பசியோடு இருக்கிற ஏழைக்கு பஞ்சம் அடைந்த நாள்ல கொடுக்கணும். பஞ்சம் அடைந்த நாள்ல நம்ம வீட்டுல சாப்பாடு இருக்கு. நீங்க நமக்கு இருக்கிற முதல் கேள்வி என்ன தெரியுமா? இது காணுமா நமக்கு அடுத்த மாசம் வரைக்கும்? கொரோனா டைம் வரும், சதக்கா கொடுக்க மனசே வராது. என்ன காரணம்? என்கிட்ட இருக்குது ஒரு 4 மூட்டை அரிசி இருக்கு, அதுல ஒரு மூட்டை அரிசி எடுத்து கொடுக்கலாம். கொரோனா டைம் நின்றுச்சுன்னா 4 மூட்டைக்கு இன்னொரு வீட்டுல போய் நிக்கணும், நான் தரமாட்டேன், எங்களுக்கே பிரச்சனை, எங்களுக்கே இல்ல. அல்லாஹ் சொல்கிறான், பஞ்சம் ஏற்பட்ட நாளில் ஏழைகள் உணவளிப்பது இருக்கிறது, அதுதான் அக்கபாவை கடப்பது. அது லேசில யாருக்கு வராது. ஆனால் அது நபி தோழர்களுக்கு அந்த பண்பாடு உண்டு, நபி தோழியர்களுக்கு அந்த பண்பாடு உண்டு. அவர்களுக்கெல்லாம் ஆசிரியராக பாடம் கற்றுக் கொடுத்த கற்பித்தவராக இருந்த அண்ணலாருக்கு அது மிக மிஞ்சிய ஒரு பண்பாடாக இருந்தது. கையில ஒரு உணவுப் பொருள் இருந்தால் கூட அதை தான் சாப்பிட வேண்டும் என்ற ஒரு பண்பாடு நபி கிடையாது. யாராவது சாப்பிடட்டும், யாராவது எடுத்துக்கொள்ளுங்கள், யார் வேண்டுமானாலும் சாப்பிடுங்க, எனக்கு வேண்டாம். ஏன்? இதை சாப்பிட்டால் கிடைக்கக்கூடிய நிம்மதியை விட இதை கொடுப்பதால் கிடைக்கிற நிம்மதிதான் எனக்கு வேண்டும் என்று ஆசைப்பட்டவர் அண்ணலார். நபி அவர்கள் சொன்னார்கள், உஹது மலை அளவிற்கு தங்கம் என்னிடத்தில் இருந்தாலும் சரி, உஹது மலை எவ்வளவு பெரிய வெயிட், அது அளவிற்கு தங்கம் என்னிடத்தில் இருந்தால் சுலைமான் நபியுடைய ஆட்சியெல்லாம் தூக்கி சாப்பிடலாம். அவ்வளவு தங்கம் இருக்குத, சுலைமான் நபியுடைய ஆட்சி இருக்குத, அதையே தூக்கி சாப்பிடுற அளவுக்கான தங்கம் உஹது மலை அளவிற்கு அளவிட முடியாதுங்க. உலகத்தினுடைய மொத்த தங்கத்தை கூட அதுல இருக்கலாம். அப்படிப்பட்ட தங்கம் என்னிடத்தில் இருந்தால் நான் எப்படி இருப்பேன் தெரியுமா? நபி அவர்கள் சொன்னார்கள், 3 நாளில் அந்த மலையை நான் அழிச்சிருவேன், நான் மழை இல்லாம ஆக்கிருவேன். எல்லாவற்றையும் பிரித்து ஏழை எளியவர்கள் இருக்கிறவன் இல்லாதவன் எல்லாரும் சாப்பிட்டுட்டு போவோம், மொத்தத்தை பங்கு பிரிச்சு கொடுத்துருவேன். எனக்காக சில தங்க நாணயங்களை எடுத்து வைப்பேன், என் கடனை அடைப்பதற்கு நாங்கள் சொல்லுவோம். ஏழைகளுக்கு உணவளித்தல் என்ற இந்த பண்பாடு, இந்த பண்பை அதிகம் அதிகமாக நீங்கள் வளர்த்துக் கொள்ளுங்கள். அதில் குறிப்பாக பெண்களாகிய இருக்கக்கூடிய மக்கள் அதிகமாக இதை செய்வதற்கு வாய்ப்பு அல்லாஹ்விடத்தில் உங்களிடத்தில் இருந்து இந்த பண்பை அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். நபி அவர்கள் பெருநாள் தொழுகை முடிந்தவுடன் சஹாபிய பெண்மணிகளை பார்த்து சொன்னார்கள், இத்தலாத்து ஃபில் ஜன்னா ஃபராயித்து அக்ஸர அஹ்லிகல் ஃபுகரா. பெண்களே, நான் சொர்க்கத்தை எட்டி பார்த்தேன், ஏழைகள் அதிகமாக இருப்பதை என் கண்ணால் பார்த்தேன். வத்தலாத்து ஃபின்னார், நரகத்தை நான் எட்டி பார்த்தேன். ஃபராயித்து அக்ஸர அஹ்லிகன் நிசா, அதிலே ஏராளமான பெண்கள் இருந்தார்கள். ஒரு சஹாபிய பெண்மணி எழுந்து கேட்கிறார்கள், பிமையார் சொல்லலாம், அல்லாஹ்வுடைய தூதரை, நாங்கள் ஏன் நரகத்தில் அதிகம், என்ன தவறு செஞ்சோம்? வழிபாட்டில் குறையா, ஈமானில் குறையா, தியாகத்தில் குறையா, எல்லாத்திலையும் ஆம்பளை வஞ்சிட்டீங்க. ஆனால் உங்களுடைய கணவன்மார்களுக்கு நன்றி கட்டவர்களாக நீங்கள் நடக்கிறீர்கள். யார் நீங்கள்? நன்றி கட்ட ஜென்மம். கணவன்மார்கள் விஷயத்தில் வாப்பாட்ட கரெக்டா நடப்பிய, அண்ணன் தம்பிட்ட கரெக்டா நடப்பீங்க, மகன்கள்ட்ட மத்தவங்கள்ட்ட ரொம்ப தெளிவா நடப்பீங்க. உங்கள் கணவன்மார்கள்ட்ட நன்றி கட்டவர்கள் தான் நீங்கள்.
அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? நன்றி உணர்வுள்ளவர்களாக மாறி அதிகமான சதக்காவை செய்யுங்க. நாங்க சஹாபி பெண்மணிகள் என்ன கேட்டிருக்கலாம்? நாங்க அப்படி இல்லைன்னு இருக்கலாம்ல. டக்குன்னு காதுல கடந்து கழட்டி போட்டாங்க. உண்மை அதுதான்ட்டாங்க. உண்மை அதுதானே. ரசூல்லா சொன்ன உடனே என்ன சொல்லி இருக்கணும்? நாங்கள்லாம் அப்படி கிடையாது, எங்கள் கணவன்மார்களுக்கு நாங்கள் எவ்வளவு பணிவிடை இப்படி பேசியிருக்கணும். உங்க வாதமே வரல, நிஜம் அதுதான். அதை சஹாபிய பெண்மணிகள் உணர்ந்தார்கள். கழுத்துகளில் காதுகளில் கிடந்த அணிகலன்களை எல்லாம் அள்ளி போட்டார்கள். ஏழை எளிய மக்களுக்கான தர்மத்திற்காக கொடுத்தார்கள். இந்த தர்மம் உங்களை நரகத்தை விட்டு காப்பாற்றும். இந்த ஏழைகளுக்கு உணவளித்தல் காரியம் நீங்கள் செய்த பாவத்தை அல்லாஹுடைய கருணையை பெற்று தந்து அல்லாஹுடைய கோபத்தை மறைத்து இறைவனுடைய அருளால் நீங்கள் சொர்க்கம் செல்வதற்கு ஒரு வழியாக இந்த தர்மத்தை ஆக்கும். ஏழைகளுக்கு உணவளித்தல் என்ற காரியத்தை நீங்க விட்டுறாதீங்க. பெண்களாக இருக்கக்கூடியவர்கள் உணவுப் பொருளை கொஞ்சம் மிச்சம் பண்ணா கூட ஏழைகளுக்கு கொடுத்துறோம். பெரிய மலையெல்லாம் கிடையாது. எவ்வளவோ உணவுப் பொருள்கள் வீணடிக்கப்படுகிறது. பெண்களுக்கு தான் தெரியும். வாங்குகிற காய்கறியில இருந்து கறியில ஆரம்பித்த அரிசியில இருந்து எத்தனையோ பல உணவுப் பொருட்கள் வீணாக்குறோம். கொஞ்சம் உணவுப் பொருள் வீணாவதை தடுத்திருந்தால் உங்களால் தினமும் ஒரு ஏழை ஒருத்த சாப்பிடலாம், ஒரு ஏழை சாப்பிடலாம். ஒரு குடும்பத்தால ஒரு ஏழை சாப்பிட்டோம்னா இங்க இருக்கக்கூடிய நகரத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் கொடுக்க ஆரம்பித்தால் இந்த நகரத்தில் காயல் படத்துல பசிங்கிற பேச்சுக்கு இடம் இல்லாம இருக்கும். மற்ற பகுதிகளுக்கு உள்ளவர்களுக்கெல்லாம் உணவளிக்கிற நிலைக்கு மாறிவிடலாம். இந்த ஏழைகளுக்கு உணவளிக்கிற இந்த திட்டத்தில் அதிகம் அதிகமான மக்கள் நீங்களாக முன்வந்து எல்லா ஏழைகளுக்கும் உணவளிக்கக்கூடிய இந்த பண்பாட்டை நீங்கள் வளர்த்துக் கொள்ளுங்கள். நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தருணம் நரகத்தை பற்றி பேசுகிறார்கள். நரகத்தை அப்படி கண் கூட பார்க்கிற மாதிரி ரசூலா பேசுறாங்க. திடீர்னு ரசூலாவுடைய முகத்துல ஒரு பயம், டக்குன்னு முகத்தை திருப்புறாங்க. மீண்டும் பேசுறாங்க, மறுபடியும் முகத்தை திருப்புறாங்க, மறுபடியும் பேசுறாங்க, மறுபடியும் முகத்தை திருப்புறாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க, இத்தக்கின் நார், மக்களே நரகத்தை விட்டு உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். ஒலவு பிஷிக்கி தம்ரா, ஒரு பேரிச்சம்பழத்தினுடைய துண்டை பிச்சு கொடுத்தாவது நரகத்தை விட்டு உன்னை காப்பாற்றி இருப்பா. ஏன் தெரியுமா? இந்த உணவளித்தல் நரகத்தை விட்டு உன்னை காப்பாற்றும். நீ உணவளிக்க மறுத்து விட்டால், உணவை தராமல் இருந்து விட்டால் நாளை மறுமையில் நீ நரகத்திற்குரியவனாகத்தான் மாறுவாய் என்பதை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். அந்த அடிப்படையில் ஏராளமான ஏழைகளுக்கு உணவளிக்கக்கூடிய ஒரு நிலையை நாம் உருவாக்குவோம். வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் அதற்குரிய தௌஃபீக்கை தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.